ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்க இது ரொம்பவே தேவை. பெண்கள் பாதுகாக்கப்படணும், இப்ப பையன்களும் பாதுகாக்கப்படணும். நான் பார்த்திருக்கிற சில குடும்பங்கள்ல 430 பேருக்கு மேல இருந்தாங்க. அவங்க அதை பாலியல் கல்வியாக்காம அவங்க உடல் இயக்கம் பத்தி அவங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க. தவறா பயன்படுத்துறது பல நிலைகள்ல நடக்குது, ஏமாத்துறது நடக்குது. ஆன்லைன்ல காட்டுத்தனமான தகவல்களை பார்க்கறாங்க. இதை எப்படி கண்ணியமா நடத்திக்கணுங்கிறத அவங்களுக்கு சொல்லித்தரணும்.
உங்களை பற்றி சத்குரு உலகத்தில் எந்த விஷயத்தை பற்றியுமே பேச முடியும் அப்படிங்கிறாங்க. சமீபத்தில் நீங்கள் பாலியல் கல்வி பற்றி பேசுனீங்க, அது எப்படி?
நான் பேசல, யாரோ ஒரு படம் எடுத்தாங்க.
ஆமாம், சரி சரி, அது ஓ my God படம். அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் உங்களால் சொல்ல முடியுமா சத்குரு? அது எந்த அளவுக்கு அவசியமானது, முக்கியமானது?
இந்த கலாச்சாரத்துல
See, this was a culture where families means, I have, not my family, but I visited some families where when I went, there were over 430 people in one family in one large house in Gokarna, in Karnataka.
குடும்பங்கள் அப்படின்னா, என்னுடைய குடும்பம் அப்படி இல்லை, ஆனால் நான் சில குடும்பங்களை பார்த்துருக்கிறேன். நான் அங்கே போனப்போ ஒரே குடும்பத்தில் 430க்கும் மேலானவங்க ஒரு பெரிய வீட்டில் கர்நாடகத்தில் உள்ள கோக்கர்னாவில் இருந்தாங்க.
I spent 3 days with them.
நான் அவங்களோட 3 நாள் இருந்தேன்.
It was an incredible experience to see how division of labor happens, how everything happens, and one man, what he says, everybody follows.
வேலை எப்படி பிரிக்கப்படுது, எல்லாம் எப்படி நடக்குது, ஒரே ஒரு ஆள் என்ன சொன்னாலும் எப்படி எல்லாரும் செய்கிறாங்க, இதையெல்லாம் பார்க்கறது வியப்பான அனுபவமாக இருந்துச்சு.
In today's world of nuclear family, you can't imagine living like that.
இன்னைக்கு தனி குடும்பங்களோட உலகத்துல அப்படி வாழ்றத நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா அவங்க எல்லாரும் அப்படி வாழ்ந்தாங்க.
But they all live like that.
குழந்தைகளுக்கு 12-15 வயது ஆகிற வரைக்கும் அவங்கள பெத்த அப்பா அம்மா யாருன்னே அவங்களுக்கு தெரியாது.
Children till they are 12, 15 years of age, they don't know who is their biological parents, they're just running all over the place.
அவங்க எல்லா பக்கமும் ஓடி திரிவாங்க. அவங்க இப்படி வளர்ந்தப்போ பையன்களுக்கு பல ஆண்களும் பொண்ணுங்களுக்கு பல பெண்களும் வழிகாட்டுவாங்க.
When they grew up like this, for boys there were many male members, for girls there were many women behind them. They would educate them about their biology without making it into sex education, normally as a process of life, because there are so many people in the family, girls need to be protected, now boys also need to be protected, unfortunately.
அவங்க அதை பாலியல் கல்வியாக்காம அவங்க உடல் இயக்கம் பத்தி அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. சாதாரணமாக வாழ்க்கை செயல்முறையாவே குடும்பத்தில் நிறைய பேர் இருக்கிறதால பெண் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியிருக்கும். இப்போ துரதிருஷ்டவசமாக ஆண் பிள்ளைகளையும் பாதுகாக்க வேண்டியிருக்குது. ஆனால் அப்போ பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தேவை.
But at that time, girls need to be protected, so they would educate them what their body is, how they should behave, what they should do, they shouldn't let anybody do this, that, all these things.
அதனால் அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அவங்க உடல் எப்படிப்பட்டது, அவங்க எப்படி நடந்துக்கணும், என்ன செய்யணும், யாரையும் இப்படி செய்ய விடக்கூடாது, இது எல்லாத்தையும் இயல்பாக பாட்டிமார்களும் மற்றவங்களும் பேசுவாங்க.
Naturally, grandmothers and the others would speak. If the mother is little embarrassed to talk to her daughter, there were aunts and grandmothers and grandparents, all kinds of people who would easily talk to them.
அம்மாவுக்கு தன் பொண்கிட்ட பேச கொஞ்சம் சங்கடமாக இருந்தால் அத்தைகளும் பாட்டிகளும் பெரிய அத்தைகளும் எல்லா விதமானவங்களும் சாதாரணமாக அவங்க கிட்ட பேசுவாங்க. இது இயல்பாகவே நடந்துட்டு இருந்துச்சு.
So this naturally was happening.
எப்படியும் அவங்க 14 15 வயதில் இல்லை 16 வயதுக்குள்ளே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
Anyway, they were getting married by the time they were 15 or 16 max.
அதனால் அவங்க தெரிஞ்சுக்க தேவையான எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
So everything they have to know, they would know. So life just happened that way.
அதனால் வாழ்க்கை எப்படி நடந்துச்சு.
But today, we have come to a place where everybody has to educate them.
ஆனால் இன்னைக்கு நம்ம எந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம்னா எல்லாரும் கல்வி கற்க தேவையாக இருக்குது.
That means minimum 23, 24.
அதுக்கு குறைஞ்சது 23 24 வயசாகுது.
So their puberty might have happened 12, 13, but there are 10, 12 years of space where a lot of them may not figure things out by themselves.
அவங்க 12 13 வயசில் பூப்படைஞ்சிருப்பாங்க. ஆனால் 10-12 வருட இடைவெளியில் நிறைய பேர் அவங்களாவே இதை தெரிஞ்சுக்காமல் இருப்பாங்க. அதனால் யாரோ அவங்களுக்கு சொல்லணும்.
So somebody has to tell them.
யார் சொல்லுவா?
Who is to tell them?
தனி குடும்பம், அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற யாரும் இல்லை.
It's a nuclear family. Only father and mother are there, nobody else, and they are busy with their stuff.
ஆனால் அவங்கவுங்க வேலையில் பிஸியாக இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இதை தெளிவாக அவங்களால சொல்ல முடியாமல் இருக்கலாம்.
And above all, they may not be able to communicate these things
Properly, they may become very embarrassed and the child may become very embarrassed.
அவங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும், பிள்ளைகளுக்கும் சங்கடமாக ஆகிடலாம்.
They're not able to face each other if they talk such things in the Indian culture, it is still like that.
அவங்க இதெல்லாம் பேசினா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியாமல் போகலாம். பாரத கலாச்சாரத்தில் இன்னும் அப்படித்தான் இருக்குது.
And above all, marriages were happening because they were arranged marriages, parents who they are, what they are, and then fixed it, and people, both boys and girls went in that without even seeing the girl.
எல்லாத்துக்கும் மேலே திருமணங்கள் நடந்துச்சுன்னா அது பெரியவங்க நிச்சயம் செஞ்ச திருமணமாக இருக்கும். பெற்றோர்கள் அவங்க யார் என்னன்னு பார்த்து நிச்சயம் செய்வாங்க. பையங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் அவங்கள நம்பி அதை ஏற்றுக்கிட்டாங்க. பொண்ணை பார்க்கவே பார்க்காம என்னுடைய நிறைய மாமன்கள் பொண்ணை பார்க்காமலே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
I know many of my uncles and all just married without seeing the girl because they trusted.
ஏன்னா அவங்க நம்புனாங்க. அவங்க இல்லை அந்த பொண்ணு அழகாக இருக்கா அப்படின்னா சரி, அவங்க நல்ல பொண்ணு அப்படின்னா நல்ல பொண்ணு, அவ்வளோதான்.
They said, no, that girl is good looking. They said, she's a good girl means good girl. That's all. Because they always thought their judgment is better than my own.
ஏன்னா அவங்க எப்போதும் தங்களுடைய முடிவை விட பெரியவங்க முடிவு நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க.
But that is not the age in which we are living.
ஆனால் நம்ம வாழ்கிற காலம் அப்படி இல்லை. இன்னைக்கு அவங்களுக்கு 12-13 வயது ஆகிறதுக்குள்ள அவங்க ஆன்லைனில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சமூக ஊடக நண்பர்கள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது.
Today, by the time they're 12, 13, they are online, they have social media friends, all kinds of things. Misuse is happening at various levels.
பல நிலைகளில் தவறாக பயன்படுத்தப்படுறாங்க, ஏமாத்தப்படுறாங்க.
Deception is happening. Just now they brought a law, any deception, if you use, there will be 10 years imprisonment.
இப்போதான் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, நீங்கள் ஏமாத்துனா 10 வருஷம் சிறை தண்டனை.
So this is for the times in which we are.
ஆக நம்ம வாழ்கிற காலம் இப்படி இருக்குது. இன்னும் 50 வருஷத்தில் நமக்கு இதெல்லாம் தேவைப்படாமல் போகலாம்.
Maybe in another 50 years we may not need such things, but right now our society needs it because this is just the first generation, gullible generation, stepping out into a world that they are not familiar with, stepping out into…
ஆனால் இப்போ நம்ம சமூகத்துக்கு இது தேவை. ஏன்னா இதுதான் முதல் தலைமுறையாக தங்களுக்கு பரிச்சயமில்லாத ஒரு உலகத்துக்குள்ள விவரம் தெரியாமல் அடியெடுத்து வைக்கிறாங்க. ஒருங்கிணைக்கப்பட்ட குடும்ப கட்டமைப்பிலிருந்து திறந்த ஒரு கட்டமைப்புக்குள்ள நுழையிறாங்க.
From an organized structure to a wide open structure. A lot of misuse is happening.
நிறையவே தவறாக பயன்படுத்தப்படுறாங்க. இதை கவனத்தில் வச்சு ஒருத்தருக்கு அவங்க உடலியக்கத்தை பற்றி கற்றுக் கொடுக்கறது, உங்கள் உடலியக்கத்தோட தன்மை என்ன, நீங்கள் ஏன் இந்த மாதிரி உணர்றீங்க, அதை எப்படி உங்களுக்கும் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கண்ணியமான முறையில் நடத்திக்கிறது,
So, considering this, educating somebody about their own biology, what is the nature of your biology, why are you feeling the way you feel, how to conduct it in a dignified way that is dignified for you and people around you, is something that must be told.
அதை அவங்களுக்கு சொல்லணும்.
Otherwise they'll do wild kind of things.
இல்லைன்னா அவங்க காட்டுத்தனமாக நடந்துக்குவாங்க. எல்லாத்துக்கும் மேலே அவங்க தங்களை தாங்களே காயப்படுத்திக்குவாங்க, குற்ற உணர்வு வரும், போராடுவாங்க, இதெல்லாமே நடக்கும்.
Above all, they'll hurt themselves, they'll feel guilty, they'll struggle, all these things. I feel any education is good education.
எந்த கல்வியும் நல்ல கல்விதான்னு நான் நினைக்கிறேன். என்ன தேவையோ அதை கற்றுக் கொடுக்கணும்.
Whatever is needed, you must educate others, how will it happen?
இல்லைன்னா அது எப்படி நடக்கும்?
What form of education?
எந்த மாதிரி கல்விங்கிற முறைங்கிறது அப்பப்போ மாறும்.
That mode changes from time to time. Right now, that onus has fallen upon the schools because the family structure is no more that organized as it used to be.
இப்போ அந்த பொறுப்பு பள்ளிக்கூடங்கள் மேலே விழுந்திருக்குது. ஏன்னா குடும்ப கட்டமைப்பு முன்ன இருந்த மாதிரி ஒருங்கிணைக்கப்படாமல் இருக்குது.
It has just come down to 2 or 3 or 4 people, so it's very difficult to do these kind of things there unless they build that kind of relationship.
குடும்பத்தில் வெறும் 2, 3 இல்லை 4 பேர் தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்க அதுக்கேற்ற ஒரு உறவை உருவாக்கலைன்னா அங்கே இந்த மாதிரி விஷயங்களை பேசுறது கஷ்டமாக இருக்குது.
Many parents are doing that, but that's not possible for everybody.
பல பெற்றோர்கள் இதை பேசுவாங்க, ஆனால் எல்லாருனாலையும் அது முடியாது. அதனால் இந்த பொறுப்பு கட்டாயம் கல்வி முறை மேலே தான் விழுது.
So I think the onus definitely goes into the education system. But at the same time, these are kind of things that must be told to the child from somebody that they trust.
ஆனால் அதே சமயத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் குழந்தைக்கு யார் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குதோ அவங்க தான் சொல்லணும்.
Someone else who you don't care for, if they come and say all these things, I don't think it'll work.
உங்களுக்கு யார் மேலே அக்கறை இல்லையோ அவங்க வந்து இந்த விஷயங்களை எல்லாம் சொன்னால் அது வேலை செய்யும்னு எனக்கு தோணலை.
So creating those people in school that children trust them, that they can talk about these things, and children will be open enough to ask the right questions.
அதனால் பள்ளிக்கூடத்தில் அவங்க நம்பிக்கைக்குரிய மக்களை உருவாக்கணும். அப்போ தான் அவங்க இந்த விஷயங்களை பேச முடியும். குழந்தைங்களும் சரியான கேள்விகளை கேட்க திறந்த மனசோடு இருப்பாங்க. ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்க இது ரொம்பவே தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
I think this is very needed to create a healthy situation, especially to create Safety for girl child in their adolescence and safety in terms of various other diseases and other things that spread.
குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு அவங்க பதின் பருவத்தில் பாதுகாப்பு உருவாக்கவும் பரவக்கூடிய பல்வேறு நோய்கள்ல இருந்தும் மற்ற விஷயங்கள்ல இருந்தும் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இது அவசியமானது. இல்லைன்னா ஆன்லைனில் காட்டுத்தனமான தகவல்களை பார்க்கறாங்க.
Otherwise, they're getting wild information all online, they're researching everything.
எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு யார் அவங்களுக்கு வழிகாட்டினாலும் அப்படியே போகிறாங்க.
And whoever guides them, that's how it goes. It is better at least a responsible person says this, even if you don't like them.
அதனால் பொறுப்பானவங்க இதை சொல்கிறது நல்லது. அவங்கள உங்களுக்கு பிடிக்கலைனாலும் அவர் தப்பு செஞ்சால் அவர் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிற மாதிரியாவது இருக்கணும்.
At least a person, if he makes a mistake, you can hold him responsible. You can't hold anybody online responsible, but it's needed in the society because we are a society at crossroads.
ஆன்லைனில் யாரையும் பொறுப்பேற்றுக்க வைக்க முடியாது. ஆனால் சமூகத்தில் இது தேவை. ஏன்னா நம்ம ஒரு திருப்பு முனையில் இருக்கிறோம்.
This is the first generation of women who are stepping out of their homes to go to work.
வேலை செய்ய வீட்டை விட்டு வெளியே அடியெடுத்து வைக்கிற பெண்களுடைய முதல் தலைமுறை இது. அவங்களுக்கு இந்த கல்வி அவசியம்.
They need to be educated.
அவங்க பெரியவங்களா இருக்கலாம், ஆனாலும் நிறைய பேருக்கு உலகம் எப்படி வேலை செய்யும்னு தெரியாது.
They may be adults, but still a lot of them have no clue how the world works and they can be very easily misused.
அவங்கள ரொம்ப சுலபமாக தவறாக பயன்படுத்த முடியும்.
It's happening on a daily basis.
அது தினசரி அளவில் நடந்துட்டு இருக்குது. கொஞ்சம் வயசுல பெரிய பெண் குழந்தைகளை விட சிறிய வயசு பெண் குழந்தைங்க இதை நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க.
And the younger girls probably are better educated than those little older ones because probably they have more access to information.
ஏன்னா இப்போ தகவல் சுலபமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பெண்கள் பாதுகாப்புக்கு இது ரொம்பவே தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
I think it's very needed for women's safety,
இளம் ஆண்கள் பொறுப்போட நடந்துக்கணும்.
responsible behavior from young men.
இதெல்லாமே எல்லாத்தையும் சரி செஞ்சிட முடியும்னு இல்லை, ஆனால் இதை அவங்க ஒளிஞ்ச விளையாட்டு மாதிரி நடத்திக்கிட்டு ஒதுக்குப்புறமான வீதியில் கற்றுக்கிறதுக்கு பதிலாக அவங்க இதை பற்றி முறையாக கற்றுக்கிறது நிச்சயமாக மேலானது.
All not that everything will fix it, but it is definitely better if they're educated about this rather than playing hide and seek and learning it in the back streets.